வேதத்தின் பிரிவையும் சிவாகமத்தின் பிரிவையும் எடுத்து சேர்த்து தந்த குருநாதர் திருமூலர். இல்லைன்னா நமக்கு தமிழ்ல இது கிடைக்காது அத்தாரிட்டியா. ஏன்னா இவரால தான் அது தர முடியும். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாம நமச்சிவாயவே என்று சொன்ன குருநாதர் திருஞான சம்பந்தர். ஆனா நான் எழுதுற இந்த நூல் வேத நூல் சொன்னவர் திருமந்திரம், ஆகம நூல் சொன்னவர் திருமூலர் திருமந்திரம். ஆதலினாலே அந்த செய்தியை தெரிஞ்சுங்க. இந்த அடிப்படையிலே இங்க ஒன்பது தந்திரங்கள் இந்த நூலுக்குள்ளே பிரிவுகள் உள்ளன. தந்திரம் என்ற சொல்லுக்கு பொதுவா நூல் அர்த்தம். இதற்குள்ளே ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது என்று ஒன்பது பிரிவுகள் உள்ளன.
அதன் பிரிவுகளுக்கு தந்திரம்னு பேர். இந்த நூலுக்கு ஒட்டுமொத்தமான பெயர் மந்திரம்னு பேர். இந்த நூலுக்குள்ள சில யந்திரங்கள் உள்ளன. நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, திருமந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நூல் பெயர் திருமந்திரம், இதற்குள்ளே உள்ள பிரிவுகள் முதல் தந்திரம், ரெண்டு தந்திரங்கள், இதற்குள்ளே யந்திரங்கள் உள்ளன. அப்ப மந்திரம், தந்திரம், யந்திரம் என்ற மூன்று சொல்லாட்சிகளை புரிந்து கொள்வதுதான் திருமந்திரம். இதுல ஒவ்வொன்றும் என்ன சொல்ற பாருங்க. இப்ப நீங்க என்ன கேட்கலாம், இந்த திருமந்திரத்துல உண்மையிலேயே உள்ளீடு என்ன இருக்கு? முதல் தந்திரம் அதுல நிலையாமை பற்றி கூறுகிறது. நிலையாமை பற்றி ஏன் கூறணும்? இப்ப நம்முடைய உடம்பு நிலையற்றது. உடம்புல இருக்கிற உயிர் ஒரு நாள் பிரிஞ்சு போயிடும். உடம்பை தனித்தோழிய புல் பறந்தற்றே உடம்போட உயிரடி நட்பு என்றார் திருவள்ளுவர். ஒரு நாளைக்கு குஞ்சு முட்டையை விட்டு வெளியே போற மாதிரி போயிடும். வாங்க, அப்படியே தொப்புன்னு போட்டுட்டு போயிடும். இப்ப என்ன வேடிக்கை பாருங்க, ரொம்ப அழகா எழுதினார். உடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்றே உடம்போடு உயிரடி நட்புன்னு எழுதினார் திருவள்ளுவர். அதுக்கு பரிமேலழகர் உரை எழுதினார். ஈண்டு நட்பு என்பது நட்பின்றி போதலை உணர்த்திற்று எழுதினார். ஏன்னு கேட்டா, இப்ப நம்ம உடம்பு, உடம்புக்கு நண்பன் நேரடியா நண்பன் யாரு? உயிர். உயிருக்கு நண்பன் யாரு? உடம்பு. உயிருக்கு நண்பன் உடம்பை விட வேற யாரும் இல்லை. ஏன்னா உடம்பு சாப்பிட்டா உயிர் மகிழ்கிறது. உடம்பு தன் கண்ணால் ஒரு காட்சியை பார்த்தா உயிர் மகிழ்கிறது. உயிர் தான் மகிழ்கிறது. உடம்புக்கு உயிருக்கு அவ்வளவு நெருங்கிய நெருங்கிய நட்பு உண்டு. ஆனால் ஒரு ஒரு நாளில் இந்த உயிர் உடம்பை விட்டு சௌக்கியமா பிரிஞ்சு போயிடும். டாட்டா காமிச்சிட்டு பிரிஞ்சு போயிடும். அப்ப இந்த உடம்பு என்ன சக்கை ஆயிடும், கரும்பு சக்கை மாதிரி ஆயிடும். உயிர் வருந்தாம போயிடும். அப்படின்னா இந்த உடம்புக்கு உயிருக்கு இருக்கிற நட்பு நட்பா நட்பு இல்லையா? நட்பு மாதிரி தெரியுது, அது நட்பு இல்லை. அப்ப இந்த உயிருக்கு நிஜமா நட்பு யாரு? இறைவன் தான். அவன் அந்த குழந்தைய அங்காட்சி போவான், அது போவாது. என்ன பண்ணும்? உடம்புக்கு உயிருக்கு நட்பு இருக்கிற மாதிரி இருக்கிறது போலி.
நிஜமா உயிருக்கும் இறைவனுக்கும் தான் நட்பு. ஏன்னா உயிருக்கும் இறைவனுக்கும் இருக்கிற நட்பு எஞ்ஞான்னு பிரியாது. போன பிறப்பிலும் இறைவனோட நட்போடு இருந்தோம், அடுத்த பிறப்பிலையும் இறைவன் நட்பு நட்போடு. அப்ப என்ன தெரியுதுன்னா அந்த நட்பு நிரந்தரம், உடம்பின் நட்பு டெம்பரவரி. ஆனா நம்ம எதை பெருசா கருதுறோம்? அறியாமை. அது சொல்றார். அப்ப நிலையாமை முதல் தந்திரம், முதல் பிரிவு திருமந்திரத்துல நிலையாமை பற்றி கூறி அதன் வழி ஞானத்தை உணர்த்துகிறது. இரண்டாம் தந்திரம் புராணங்களின் வழியே சிவ பரத்துவத்தை கூறுவது. புராணம்னா பழைய வரலாறு, சிவபெருமானின் வரலாறு. அடுத்த மூன்றாம் தந்திரம் யோக சாதனங்களை கூறுகிறது. அது என்ன யோக சாதனம்? யோக மார்க்கம், சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற பிரிவில யோக மார்க்கம் என்பது நம்முடைய வாழ்க்கையில சென்ற விடத்தால் செலவிடாது தீது ஒரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. அதான் யோகம். அதெல்லாம் நிறைய பெரிய அளவு, மூவாயிரம் பாட்டுல ஒண்ணு ஒண்ணும் நூறு இரநூறு ஐநூறு பாட்டு சொல்லிட்டு. அடுத்து நான்காம் தந்திரம் சொன்னார். நான்காம் தந்திரம் மந்திர யந்திர வழிபாடு. யந்திரம்னா என்ன? ஒரு செப்பு தகட்டுல ஓம் நம சிவாய், ஓம் சிவாய நம நீ எழுதி வச்சோம்னா அது பவர்ஃபுல் ஆகும். எனக்கு தெரிந்த நான் நான் பல முறை பார்த்திருக்கிறேன். எங்க எங்க ஊர்ல மாரியம்மன் கோயில் பூசாரியோ விநாயகர் கோயில் இருக்கிறவரோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு வெத்தலையில கொஞ்சம் பூரி வச்சு அப்படியே மூடி அப்படி வச்சுவார். அதுல எழுதுவார் ஓம் ஓம். இப்ப நான் உங்களை கேட்கிறது ஓம்ங்கிறது அந்த திருநீர்ல அவர் எழுதும் பொழுது அது எழுத்து வடிவமா மந்திரமா? எழுத்து வடிவம் தான், மந்திரம் ஆகிறது. எழுத்து வடிவம் எழுதப்படுகிறவருடைய தகுதியினால. நீங்கள் நானும் எழுதுனா அப்படி ஆகாது. அதுக்குன்னு ஒரு தவம் பண்ணியிருக்கணும். அவங்க எழுதுனாங்கன்னா அது மந்திரமாயிடும். அதை அப்படியே மூடி கொஞ்சம் வச்சிருந்துவிட்டு உடனே எடுத்து ஒரு பொட்டலை மடிச்சு கொடுத்து இதை கொண்டு குழந்தைக்கு பூசுங்க, தலவாணி கடியில வச்சிருங்க, குழந்தை தூங்கும் போது எடுத்து கொஞ்சம் பூசுங்க, நிம்மதியா குழந்தை தூங்கும், ஜுரம்லாம் இறங்கிடும், குழந்தை அழுவாது, நிம்மதியா நீங்கள் இருக்கலாம் சொல்லி கொடுக்குறாங்களே. நம் நம்ம வீட்டில் இருக்கிற திருநீர் மாதிரி தான் அதுவும். ஆனா அந்த திருநீருக்கு அந்த பவர் எப்படி கிடைச்சது? அவருடைய மந்திர உச்சாரணம், மந்திர உச்சரிப்பின் வலிமை சொல்றார்.
அதான் நான்காம் தந்திரம், மந்திர யந்திர வழிபாடு. ஐந்து ஐந்தாம் தந்திரம் சைவத்தின் பிரிவுகள், சரீகிரி யோகம் ஞானம். ஆறாம் தந்திரம் சிவமே குருவாக வருவார். சிவபெருமான் குருவா வந்துடுவார். யாருக்கு வருவார்? நல்ல மாணாக்கராக இருந்தால் நல்ல குரு வருவார். மாணாக்கரை பொறுத்துத்தான் குரு அமைவது. சத்குரு அமைய வேணுமான மாணாக்கர் நல்லவனா இருக்கணும். மாணிக்க வாசக சுவாமிகளுக்கு திருப்பெருந்துறையிலே இறைவனே குருவா வந்தார். எல்லாருக்கும் வருவாரா? திருஞான சம்பந்தராய் இருக்கிற மூணு வயசு குழந்தை அழுதபோது தோணிபுரத்து ஈசன் அம்பாள் அமிச்சு ஞானப்பால் ஊட்டி விட சொன்னார். அம்பாள் குரு அங்க. எனவே எதுக்கு சொல்ல வரேன்னா, நாம முதல்ல சரியான மாணவராய் இருந்தா தான் நம்ம முன்னாடி நல்ல வாத்தியார் கிடைப்பார். இவன் நல்லவனா இல்லாம இருந்துட்டு வாத்தியார்லாம் சரியில்லைன்னு நான் சொல்றேன். சர்க்குரு கிடைப்பது அவரவர் தவத்தின் பயன். ஏழாம் தந்திரம் அண்டமும் பிண்டமும் இலிங்க உருவாய் உள்ளதையும் சிவ பூஜை குரு பூஜை தான். ஏழாம் தந்திரத்தில் தான் நம்ம இன்னைக்கு நடத்துற இந்த விழாவின் மகிமையை சொல்றார். சிவ பூஜை என்பது வேறு, குரு பூஜை என்பது வேறு, தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் அடுத்த எட்டாம் தந்திரம் உயிர் எடுக்கும் உடல் பற்றிய அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் பற்றி இருக்கிற கோஷம்னா உடம்பு. அதெல்லாம் நிறைய டீட்டெயில் விளக்கம் இருக்கு. இது திருமந்திரத்தை பத்தி நான் சொல்லணும்னா குருக்கையா சிரிக்கிற மாதிரி அஞ்சு வருஷம் பாடம் நடத்தணும். மாதம் ஒரு நாள் இல்லை, மாதம் நான்கு நாள் நடத்தணும். நம்ம ஏதோ வருஷத்துக்கு ஒரு நாள் சந்திச்சுட்டு ஏதோ தெரிஞ்ச வரையும் சரி. அடுத்து ஒன்பதாம் தந்திரம் அகர உகர மகரமாயிருக்கிற ஓங்கார வடிவத்தின் பெருமையையும் அதுதான் எல்லாவற்றிற்கும் அடிப்படையானது என்பதும் பீஜ மந்திரம். சூல பஞ்சாட்சரம் சூட்ச பஞ்சாட்சரத்தின் பெருமையை பற்றியெல்லாம் சொல்லுகின்ற சிறப்புடையது ஒன்பதாம் மந்திரம். இந்த வகையிலே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்ற ஒன்பது பிரிவுகளிலே அதன் உள்ளடக்கமாக இந்த விஷயங்களை எல்லாம் இந்த சாத்தனூரில் வந்து வாழ்ந்த நம்ம ஞானி, நம்ம சர்க்குரு, நம்முடைய குருநாதர் திருமூலனா திருமூலநாயனார் அந்த திருவாரூரிலே இந்த அரச மரத்தின் கீழ் இருந்து தவம் பண்ணி நமக்காக தமிழில் வேத சிறப்புகளையும் ஆகம சிறப்புகளையும் வேத செய்திகளையும் ஆகம செய்திகளையும் கைலாயத்தில் படிச்சுட்டு வந்த அந்த குருநாதர் நமக்காக தமிழில் கொடுத்திருக்கிறார். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று சொன்ன வண்ணம் கொடுத்திருக்கிறார் என்று கூறி இப்பொழுது யாகசாலை பூர்ணாகுதி நிகழப் போகிறது. அந்த தரிசனத்தை நாம் செய்து அதன் பிறகு.